மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. மீன ராசி பட்டும் படாமல் தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய கஷ்டங்களை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே ஏதோ அப்படியே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லைடா எனக்கெல்லாம் வாழ்க்கை வந்துட்டு ஜம்முன்னு போகுதுங்கிற மாதிரி வெளித்தோற்றத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையே கஷ்டமாக மட்டுமே வாழக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாள் எப்படியோங்க, இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல விதத்தில் அமைய போகுது அப்படிங்கிறத சொல்லி தாங்க இந்த பதிவை நான் உங்களுக்கு தொடங்க போகிறேன். என்னம்மா எல்லாரும் இப்படியே சொல்கிறீங்களே அப்படின்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் யாரெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தாங்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இனி காலிதாங்க. அவங்கள நீங்கள் தண்டிக்க மாட்டீங்க. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களே செத்துருவாங்க. புரியுதுங்களா? அதிர்ஷ்டமும் ஆபத்தும் நிறைஞ்ச மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஓகேமா, ஆபத்து நாங்கள் யாருக்கும் இதுவரைக்கும் சின்னதாக கூட துரோகம் பண்ணதில்லையே, நீங்கள் சொல்கிறீங்க, கனவுல கூட நினச்சதில்லையேன்னு நான் சொல்கிறேங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. யார் கொடுக்க போகிறாங்க? நவ கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நடக்கிறது எல்லாமே நல்லதாக தாங்க நடக்க போகுது. அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைய போகுது. ஆபத்து அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் இப்படி நம்ம இல்லாமல் போயிட்டோம்னா நமக்கு வந்துட்டு பாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் ஓகேங்களா? ஸோ இப்போ தெளிவான விளக்கத்துக்கு போகலாங்க. மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேங்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, அதிர்ஷ்ட காலம், நல்ல காலம், பொற்காலம்னே சொல்லலாங்க. மீன ராசி அப்படின்னாவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிறத உணர்ந்து வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஆனால் தன்னடக்கத்துக்கு பெயர் போனவங்க. தெரியாதது எல்லாமே ஒன்றுமே கிடையாது. அதிகமாக தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரியாத மாதிரி இருப்பாங்க. எதுவும் அலட்டிக்க மாட்டாங்க. குறிப்பாக வந்துட்டு ரொம்ப முற்போக்கு சிந்தனை கொண்டவங்க. தன்னை யாராவது தண்டிச்சிட்டாங்க அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம்? அட்லீஸ்ட் நம்ம கோபம் வர்ற மாதிரியாவது செய்வோம். ஓகேங்களா? செயல்லையே கோபத்தை வந்து பேசிடுவோம். ஆனால் இவங்க மறப்போம் மன்னிப்போம், தன்னோட குறிக்கோளாக இதை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சண்டை போடுறவங்களா கூட சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல மீன ராசிக்காரர்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. இவ்வளவு ஒரு அழகான உள்ளம் படைச்ச மீன ராசிக்காரங்க. இத்தனை நாளாக இத்தனை கஷ்டத்தை கொடுத்துட்டியே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கடவுளுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க நல்லவங்க, இவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். இப்போது மீன ராசிக்காரர்களை யோசிப்பீங்க, யார் பெத்த பிள்ளையோ எங்களுக்காக பேசுறியேம்மா, நீயாவது எங்களை புரிஞ்சுக்கிறியே, அட்லீஸ்ட் சப்போர்ட் பண்ணுறேனாவது சொல்கிறியே. சரிங்களா? கண்ணில் தண்ணி தாங்க வருது, இல்லை ரத்தம் வருது.
எவ்வளவோ விஷயத்தை எவ்வளவோ தியாகம் பண்ணி இன்னைக்கு வரைக்குமே வெளியே கூட வர முடியாத அளவுக்கு நாங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கோம். சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பெத்த பிள்ளைகள் வரைக்கும் நிறைய பேர்கிட்ட எங்களுடைய நிலையை புரிய வைக்க நாங்கள் இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ வரைக்கும் தனிமையில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனாலும் எங்களுடைய கடமை வந்து தவறாத கடமையில் தவறாமல் இருந்துகிட்ருக்கோம். ஒரு நாள் அவங்களுக்கு புரியும். அந்த சமயத்தில் நாங்கள் தண்டிக்க போகிறதில்ல. இத்தனை நாள் தண்டிக்கலை, இனிமேல் நாங்கள் தண்டிக்க போகிறதில்ல. இந்த விளக்கு ஏற்றக்கூடிய திரி இருக்கு இல்லைங்களா, அது வெளிச்சத்தை கொடுத்துட்டு தன்னையே வந்துட்டு எரிச்சுக்குங்க. அந்த மாதிரி தான் இவங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசுனதை ஒத்துக்கிறேங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு வரப்போகுது. நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, யாரும் புரிஞ்சிக்கலன்னு, அவங்களே தங்களோட தப்பை உணர்ந்துக்கிட்டு உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களை ஒதுக்கின சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து உங்ககிட்ட ஏதாவது ஒரு தேவைக்காக நிற்பாங்க. அதை நீங்கள் பார்த்து வழிவிட்டது தான் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து உக்காந்துருச்சுங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தயக்கம், தடுமாற்றம், பயம் எல்லாமே விட்டு போகுதுங்க. குடும்பத்தில் உங்களுடைய கை ஓங்க போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே வருங்க. விஐபிகளினுடைய நட்பு கிடைக்கும். உறவுக்காரர்களினோட வருகையால் வீடு களை கட்டும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்குங்க. தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் குடும்ப சூழலை உணர்ந்து நடந்துக்குவாங்க. உங்களுடைய குழந்தைகளோட திருமணத்தை ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு நடத்த போகிறீங்க. கடன்களை பைசா பாக்கி இல்லாமல் அடைச்சி முடிக்க போகிறீங்க. வீடு கட்டுவீங்க. புதுசாக வீடு கட்டி புடி போக போகிறீங்க. நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். மகன் மகள்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். எதிரும் புதிருமா இருந்த உறவுக்காரங்க எல்லாமே இப்போது அவங்களோட தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருப்பா, நீ வாப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு தேவைக்காக வந்து நிற்பாங்க. வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான யோகம் இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. பழைய சொத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த விலைக்கு விற்று கையில் வந்து பணம் வந்து சேரும். அரசாங்கத்தாலையும் அரசியல்வாதிகளாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்குதுங்க. மனைவி வழி உறவுக்காரங்க உங்களை மதிப்பாங்க. நவீன ரக வாகனம் வாங்கி வசதிகளை அதிகப்படுத்துவீங்க. நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரும். ஒரு சில விஷயங்கள் எல்லாமே முடிக்க முடியாமல் தலை வச்சிருப்பீங்க இல்லையா, பார்த்தீங்கன்னா சட்டுன்னு அதை முடிச்சிருப்பீங்க. போராடி போராடி பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்துட்டு இப்போ சர்வ சாதாரணமாக முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. தைரியம் கூடும், எதிர்பார்ப்புகள் அடங்கும். ஓய்வெடுக்க முடியாத ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. புதுசாக ஆடை உபகரணங்களை வாங்குவீங்க. மற்றவங்க உதவி செய்கிறதுக்கு நீங்கள் வாக்கு கொடுத்துருப்பீங்க, அதை வந்து காப்பாற்றிருப்பீங்க.
எவ்வளவு பணம் வந்தாலுமே எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து பணம் பல வகைகளில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள், இளைய சகோதரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபம் மறையுங்க. வசதி செல்வாக்கை எல்லாமே பார்த்துட்டு மற்றவங்க வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. யாருன்னே தெரியாது, ஆனால் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்து வந்த வழக்குகளில் உங்களுக்கான சாதகமான தீர்வு வருங்க. தாய் வழி உறவுக்காரர்கள் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகிறாங்க. உங்கள் பிள்ளைகளை வந்து அவங்க விருப்பப்பட்ட படிப்பில் சேர்த்து விடுவீங்க. அவங்களுடைய தன்னம்பிக்கை வளரும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பரோடு சேர்ந்து புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் மீனராசி எப்போவுமே கவனமாக இருக்கணுங்க. யாரையுமே நம்பக்கூடாது. சொந்தக்காரங்க வர்றாங்க, அவங்க இவங்க நமக்கு எதிராக நின்னவங்க எல்லாருமே வந்து நட்பு பாராட்டுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எதுலேயுமே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மனக்குழப்பம் நீங்குது. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகிறதுனால குலதெய்வ கோவிலை புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகுங்க. முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தும் மீனராசி வந்து போடக்கூடாது, சரிங்களா? எதுலேயுமே கவனமாக இருக்கணும். தேன் மாதிரி பேசுவாங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே மீனராசிக்காரர்கள் வளைஞ்சு கொடுத்துறாதீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் விஐபிகள், ஆன்மீகவாதிகள், சித்தர்கள் இவங்க எல்லாருமே இவங்களோட அறிமுகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணுங்க. நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்ந்து நல்லது நடக்கும். இருந்தாலும் ஒரு சில கெட்ட விஷயங்கள் வந்து உங்களை அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து திரும்ப வந்து நீங்கள் பழைய கஷ்டத்துக்கு அதை கொண்டு போகிறதுக்கு உங்களை வேவு பார்ப்பாங்க. உஷாராக இருந்துக்கணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம் இருக்குங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கடையை விரிவுபடுத்துவீங்க. பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. வங்கிக்கு நீங்கள் கட்ட வேண்டிய பணம் வந்து இப்போ கட்டி முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. இந்த ப்ரோக்கரேஜ், இந்த என்டர்பிரைசஸ், இந்த செங்கல், பேக்கரி, வாகனம், உதிரி பாகங்கள் இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு அதிகமான லாபத்தை எதிர்பார்க்க முடியும். கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கும் பங்குதாரர்கள் உங்களுடைய ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதன் காரணமாக வியாபாரம் பெருகும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு வேலை சுமை குறையுங்க. அதிகாரி ஆதரவால் பேச்சால் நிம்மதி அடைவீங்க. விரும்பிய இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்குங்க. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி புதிய வாய்ப்புகளும் பதவிகளும் அமையும். மறைமுக எதிர்ப்புகள் விலகுங்க. சக ஊழியர்களும் உங்ககிட்ட வந்து இனிமையாக நடந்துக்குவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை பணியிட சூழல் உயருங்க. சிம்பிளாக சொல்கிறேன், பணபலம் உயருது. பழைய பிரச்சனைகள் தீருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் அங்கே எழுந்தருளக்கூடிய பிரகதீஸ்வரரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பரிகாரத்திலேயே தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு அவங்களுடைய படிப்புக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க. இந்த வழிபாட்டையும் இந்த பரிகாரத்தையும் மட்டும் செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிலச்சி நிற்குங்க.
இருந்துட்டால் போதும். நவ கிரகங்களில் மற்ற 8 கிரகங்கள் நமக்கு ஆட்டம் காட்டினாலும் பரவாயில்ல, இவருடைய பார்வைக்கு அதிக பலம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் குருவையே அதிபதியாக கொண்ட மீன ராசியுடைய நிலை நல்லா இருக்கா? வெளியே சொல்கிற மாதிரி இருக்கா? கண்டிப்பாக இல்லைங்க. எப்பவுமே கஷ்டங்களை மறைச்சிட்டு இருக்கோம். நம்ம கூட இருக்கவங்க யாருக்குமே நமக்கு என்ன வேணும் வேணாம், நிஜமாக நம்ம சந்தோஷமாக இருக்கோமா இல்லை கஷ்டத்தில் இருக்கோமா, கஷ்டத்தில் தான் இருக்கோமா, எதையுமே தெரிஞ்சுக்கிறணும்னு நினைக்கிறது இல்லை. இதனாலேயுமே வெறுத்து போய் நம்மளை என்ன பண்ணுறோம் எதுவுமே காட்டிக்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். சொல்லப்போனால் நம்மோட உணர்ச்சிகளில் எது வெளியே தெரியும்னா கோபங்கள் மட்டும் ஈஸியாக வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா அவ்வளவு வெறுப்பு இருக்குது மனசில். எல்லாருக்கும் எல்லாமாவும் நம்ம இருக்கமே, நமக்கு யார் இருக்கா? வெறுப்பு வருதா இல்லையா மனுஷனுக்கு? ஸோ இந்த நேரங்களில் அட போங்கடா, உங்ககிட்ட சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன தூக்கி செஞ்சிட போகிறீங்க அப்படின்னு தோணும். இதனாலேயே மீன ராசி தனித்து விடப்பட்ட ராசியாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு, காலங்காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. குறிப்பாக 100க்கு 100% இதெல்லாம் நடக்குங்க. எழுதி வேணால் வச்சுக்கோங்க. இதோட நீங்கள் மாற்றிக்க வேண்டிய விஷயங்களை நான் சொல்ல போகிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக அம்மனுடைய வழிபாட்டுக்கு ஆண்டவனுடைய வழிபாட்டுகளை பெரியவங்களால் அர்ப்பணிக்கப்பட்டது. ஸோ நல்லது செய்யாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தெய்வ வழிபாடை செஞ்சு நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில் பலன் சேர்த்துக்குவோம், பலம் கூட்டிக்குவோம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்படிப்பட்ட தெய்வ பலம் பொருந்திய நாட்களில் மீன ராசி எப்படி இருக்க போகுது, கிரக நிலைகள் சாதகமாக பாதகமாக, இதோட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக மீன ராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அழுத்த காரம்பா, எதையுமே சொல்ல விடம் வெளியவே சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மற்றவங்களுடைய துன்பத்தை பார்த்து துவண்டு போகக்கூடிய ராசின்னு உங்களை சொல்லலாம். இப்போ சொன்னால் பார்த்தீங்களா, அழுத்தக்காரன் எதுக்குமே அசர மாட்டான்னு சொல்லிட்டு, அதுவே மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க. ஓடி போய் உதவி செஞ்சு மற்றவங்க கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறதும் இவங்களாதாங்க இருப்பாங்க. அந்த அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடிய நேரங்களில் தான் மற்றவங்க சொல்கிறது எப்படி நிற்கிறான் பாரு அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் எதுக்காக இவங்க நிற்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா அந்த முன்னாடி நின்று பேசக்கூடிய வாயெல்லாம் அப்படியே மூடிக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஜென்ம சனியாகவே இருந்தாலும் சரிங்க, மீன ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. அற்புதமான மாற்றம் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு சுப காரியங்களாக நடக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. ஜென்ம சனி தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லா விஷயங்கள்லையுமே இது நாள் வரைக்கும் கஷ்டம். இனி எல்லாமே சுலபமாக மாறப்போகுது. ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. வண்டி, வாகனம், தொழில் அமைப்பு, பதவி எல்லாமே கிடைக்க போகுது. பல்வேறு ஏற்றங்கள் கிடைச்சாலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் தொடர்பான விஷயங்களில் இணக்கமாக இருக்கணும். சமாதானமாக போகிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டுறது நல்லது. முடிஞ்சால் அனுதினமும் வெள்ளை கொடியை வந்துட்டு தலையில் கூட கட்டிக்கிட்டுங்க. அந்த அப்பா பேசட்டும், கூட பிறந்தவங்க பேசட்டும், கட்டின மனைவி பேசட்டும், கட்டின கணவர் பேசட்டும், யார் வேணால் பேசட்டுங்க, அமைதியாக இருங்க. அவங்களே சைலண்ட் ஆயிடுவாங்க. தேவையில்லாதவங்க கிட்ட பொறுமை சரியில்லையா இருக்காங்க மாதிரி உங்களுக்குள்ளே நமக்கு கொதிக்கும், பின்னாடி பார்த்துக்கலாம், நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும்ல. மீனராசிக்காரங்க இதோட யாராவது உங்கள் மேலே கோவப்படுறாங்க அப்படின்னு வீண் வாக்குவாதம் செய்கிறது, பிரச்சனை பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு தவிர்க்கணும். நான் தான் நாய் குலைச்சா நாய்க்கு தான் நஷ்டம், மலைக்கு நஷ்டமா? மலையை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு நஷ்டம்? மலைக்கு தான் நஷ்டம். ஸோ நம்மளாம் கிரிவலம் போனால் என்ன பண்ணுது? மலை அப்படியே தான் நிற்கிது. அந்த மலை மாதிரி நில்லுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தில் தோஷம் இருக்கிறதுனால அபிராமி அந்தாதியாக அனுதினமும் படிக்கிறது இந்த குடும்ப விவகாரங்களை சரி பண்ணி கொடுக்குங்க. குடும்ப சிக்கல்களை தீர்த்து கொடுக்கும். இதில் பெரிய சந்தோஷங்கள், தன்னம்பிக்கை எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு அப்படிங்கிறது புதன்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்கிறது குடும்பத்தில் நல்ல மேன்மையை கொடுக்குங்க. அம்பாள், மகாலட்சுமி இவங்க எல்லாரையும் வழிபாடு செய்கிறது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்திலையும் சரி லக்ஷ்மி கடாசத்தை கொடுக்கும். 9 தாமரை மலர்களை அம்பாளுக்கு சாற்றி வீட்டிற்கு 2 தாமரைகளை கொண்டு வந்து பூஜை செய்கிறது விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லா விதமான மாற்றங்களும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தைரியத்தோடு செயல்படுங்க. நேரம் நல்லா இருக்கு. தொட்டதெல்லாம் ஜெயமாகும். முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வாய்ப்பு அமையும். வாழ்வு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உங்களுக்கு பயப்படாதீங்க, அது எல்லாமே உங்களுக்கு நல்லது. அதே போல் பெண் தெய்வத்தோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்குங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, மீனராசி ஆண்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பெண்களால் ஆதாயம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நல்ல காலகட்டம். பெண் குழந்தைகளால் நிறைய நன்மைகள் நடக்கும்.
இதில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்கிட்ட கோபத்தை தவிர்க்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், பழக்க வழக்கம், வண்டி வாகனத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. இதில் அபிராமி அந்தாதியை படிக்கணும்னு சொல்லேன் இல்லையா, அதில் வந்து 40, 59, 75வது பாடல்களை சொல்கிறதும் சரி கேட்குறதும் சரி அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொழுப்பு அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இதயம் கொழுப்பு அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களில் அதீத கவனம் வச்சுக்கணும். இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. தந்தை வழி உறவுகளால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆரோக்கியத்தில் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. இதில் அரசாங்க காரியங்கள் ஏதாவது நீங்கள் செய்கிறீங்க, இல்லை ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்களே கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேலை வந்து தாமதப்படும். பெருசாக இழுத்து பிடிச்சி எதுவுமே பண்ணிடாதீங்க. அதுவே உங்களுக்கு சாதாரணமாக முடியும். சாதாரணமாக செஞ்சீங்க அப்படின்னா சாதகமாக முடியும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தாய்மாமன் வகையில் அனுகூலம் இருக்கும். புதுசாக ஆடை அபகரணங்கள் சேர்க்கப்படும். ஆனால் தேவையில்லாத சவகாசம் ஏதாவது இருக்குன்னா விட்டு ஒளிஞ்சிருங்க. நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க. உங்கள் உடன்பிறப்புகள் எல்லாமே உதவி கேட்டு உங்களை தொந்தரவு செய்வாங்க. திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியுங்க. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு அமையும். ஷேர் மூலம் பணம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருந்த நேரத்தில் தான் கருத்து வேற்றுப்பாடுகள் வரும். ஆனால் பெருசாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, பயப்பட வேணாம். இதுவே அலுவலக பணி, தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களா பெண்களா பணிச்சுமை குறையிறதால உற்சாகமாக இருக்க போகிறீங்க. சக ஊழியர்கள் கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிர்வாகத்துக்கிட்ட நீங்கள் வச்ச கோரிக்கை எல்லாமே நிறைவேறுங்க. பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ நீங்கள் பணியாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குதுங்க. சக வியாபாரிகள் உங்களுக்கு அனுசரணையோடு நடந்துக்குவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பிரச்சனை இல்லாத நாட்களுங்க. புகுந்த வீட்லேயுமே அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி கொடுக்கும். உங்களுடைய ஆலோசனை பெரிதும் பாராட்டப்படக்கூடிய வகையில் அமையும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த இத்தனை நாளாக நான் வேண்டிகிட்டு இருந்த எல்லா இடமுமே எல்லா விஷயங்களும் நடக்க போகுதுங்க. 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நிலையில் அவருடைய பார்வைங்கிறது 10, 12 இடங்களில் உண்டாகிறதுனால இதுவரைக்கும் இருந்து வந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்படுதுங்க. நெருக்கடிகள் விலகுது.
மற்றவங்களால் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள், அவமானங்கள் நீங்குது. வேலை இடங்கள்லேயே உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயருது. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகமாகுது. திடீர் வாழ்வால் வாழ்க்கை வளமாக போகுது. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரப்போகுது. செலவுகளை கற்றுக்கொள்ள போகிறீங்க. நிம்மதியான தூக்கம் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி அந்நியர்கள்கிட்ட ஓரடி விலகி இருக்கிறது நல்லது. இதுதான் உங்களுக்கு நன்மை வந்து கொடுக்கும். இதோட அதிர்ஷ்ட காரச்சுடைய சஞ்சாரம் மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கிறதுனால குடும்பத்துலேயும் சரி உறவுகள்கிட்டையும் சரி நல்ல பேர் இருக்கும். பொருளாதார நிலை உயரும். பொன் பொருள் சேரும். உழவு தொழிலில் இருக்கவங்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுதுங்க. பணியாளர்களாக இருக்கீங்க, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு உயர்வு கிடைக்குதுங்க. ஆக மொத்தம் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே கடவுளினுடைய அனுக்கிரகத்தால் உங்களுக்கு நடக்க போகுது. தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கடவுளுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு முழு.